ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கத்தில் பெரிய பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கேசவாய நமக, ததிபாண்ட மோட்சதாயினே நமகன்னு சொன்னதும் ததிபாண்டனுடைய வீட்டு பானைக்கும் மோட்சம் கொடுத்தான் கண்ணன்கிற சரித்திரம் இவருக்கு நினைவுக்கு வந்துடுத்து. அர்ச்சனை தட்டை கீழே வச்சுட்டு, ஏ ரங்கா, எனக்கும் மோட்சம் கொடே அப்படின்னு கேட்டார். ரங்கநாதன் இன்றி வேறு தெய்வம் இவருக்கு தெரியாது. அதனால ரங்கநாதன் இவரோட பேசுவார். பிள்ளை பெருமாள் ஐயங்காரே, உமக்கு என்ன இன்றைய தினம் மோட்சத்தில் அதிக ருசி அப்படின்னு கேட்டார். இன்றைக்கே மோட்சத்துக்கு போகணும்னு எனக்கு ஆசைப்பா அப்படின்னார். அப்படின்னா நீ கர்மயோகம் பண்ணியிருக்கிறா? தெரியாது ரங்கா. ஞானயோகம் பண்ணியிருக்கிறோ? அறவே ஞான சூன்யம்பா நான். பக்தி யோகம் பண்ணியிருக்கிறா? அந்த பக்கமே நான் போனதில்லை. சரணாகதி பண்ணியிருக்கிறா? அப்படின்னா என்னப்பா? என்னோட பக்தனுக்கு ஒரு நாளாவது அன்னம் போட்டிருக்கிறா? இல்லையேப்பா. என் பக்தன் தங்கறதுக்கு இடம் கொடுத்திருக்கீரா? இல்லையேப்பா. என் கதை சொல்கிற இடத்துல போய் கதையாவது கேட்டதுண்டா? இல்லையே ரங்கா. புனித நதிகளில் நீராடி இருக்கீரா? இல்லைப்பா. நான் கோவில் கொண்டிருக்கிற திவ்ய தேசங்களுக்காவது போயிருக்கீரா? இல்லையே. எதுக்கெடுத்தாலும் இல்லை இல்லைங்கிறீரே, ஆனால் மோட்சத்தில் மட்டும் ஆசைங்கிறீரே அப்படின்னு படுத்துட்டு இருந்த பெருமாள் எழுந்து உட்காண்டுட்டார். நாமெல்லாம் ரங்கனை சயன திருக்கோலத்தில் தான் சேவிச்சிருக்கோம். ஆனால் இவர் மட்டும் அவன் உட்கார்ந்திருந்த திருக்கோலத்தில் சேவிச்சிருக்கார். என்ன அக்கிரமம்! மோட்சம்னா ஏதோ கிள்ளுக்கீரைன்னு நினச்சிண்டீரா? எதையுமே பண்ணாத உமக்கு மோட்சத்தை நான் எப்படி தருவேன் அப்படின்னார் ரங்கன். அதை கேட்டதும் பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. இடுப்பு வஸ்திரத்தை இழுத்து கட்டிண்டார். ரங்கனை பார்த்து கேட்குறார், என்னை பார்த்து இதை பண்ணியா அதை பண்ணியாங்கிறீரே, அன்றைய தினம் ததிபாண்டன் வீட்டு பானைக்கு எப்படி மோட்சம் கொடுத்தீர்? அந்த பானை கர்ம ஞான பக்தி யோகம் பண்ணித்தா? உன்னை சேவிக்க திருமேனி இருந்ததா? அதுக்கு கை கூப்ப கையில்லை, துதிக்க மனமில்லை, ஒன்றுமே இல்லாத அதுக்கு நீர் எப்படி மோட்சம் கொடுத்தீர்? அந்த விலை நான் பெறமாட்டேனா ரங்கா அப்படின்னார். இவரோட கேள்வியை கேட்டுட்டு அன்னைக்கு படுத்த ரங்கநாதன் இன்னி வரைக்கும் ஏந்துக்கவே இல்லை. ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.